முக்தி வீட்டணுகும் பொருட்டு மனத்தை செங்கோட்டு இறைவனை நோக்கி உள்முகமாக திருப்பாமல் ஆடம்பரமான வெளி பூஜைகள் மட்டுமே செய்வதனால் எந்த பயனும் இல்லை என்று கூறும் 90வது கந்தர் அந்தாதி செய்யுளை இங்கு பார்ப்போம். சித்தத் தரங்கத்தர் சித்தி எய்த திரிகின்றது என் அர்ச்சித்து அத்தர் அங்கத்தர் சந்ததியே செந்திலாய் ஜலராசி தத்தரம் கத்து அரக்கரை செற்ற கந்தா திங்கள் இஞ்சி தத்து அரங்கத்தர் சேய் ஆரண தந்தி கிரி ஐ ஏ. சித்தத்தரங்கத்தர் கடல் அலை போல் நிலையற்று அலைகின்ற மனத்தை உடையவர். சித்தி எய்த மோட்ச வீட்டை அடையும் பொருட்டு அர்ச்சித்து வெளி பூஜை மட்டும் செய்து திரிகின்றது ஏன்? வீணாக காலத்தை போக்குவதால் என்ன பயன்? நிலையற்றலையும் மனத்தை உடையவர் மோட்ச வீடு அடைவதற்காக ஆடம்பரமாக வெளி பூஜைகளில் மட்டும் வீணாக காலத்தை போக்குவதால் எந்த பயனும் இல்லை என்கிறார். இங்கு சித்த தரங்கத்தர் சித்தி எய்த அர்ச்சித்து திரிகின்றதென் என்று சற்று மாற்றி படித்து பொருள் கொள்கிறோம். அத்தர் அங்கத்தர் எந்நாட்டவர்க்கும் இறைவனும் எலும்பு மாலை பூண்டவருமாகிய சிவனாரின் சந்ததியே குழந்தையே செந்திலாய் செந்தில் துரையே. எந்நாட்டவர்க்கும் இறைவனும் எலும்பு மாலை பூண்டவருமாகிய சிவனாரின் குழந்தையே செந்தில் துரையே. ஜலராசி தத்தரம் சமுத்திரத்தின்கண் தத்தம் பெருமையை கத்து கூறி ஆர்ப்பரித்து வந்த அரக்கரை அசுரர்களை செற்ற கந்தா அழித்த கந்தக் கடவுளே. சமுத்திரத்தின் கண் தத்தம் பெருமையை கூறி ஆர்ப்பரித்து வந்த அரக்கர்களை மாய்த்த கந்தவேளே. ஜலராசி தத்தரம் கத்து அரக்கரை செற்ற கந்தா. திங்கள் சந்திரன் இஞ்சி தத்து கோவில் மதிலை ஒட்டி தவழ்ந்து செல்லுமளவு உயர்ந்துள்ள அரங்கத்தர் ஸ்ரீரங்கத்து கோயிலில் குடிகொண்டுள்ள திருமாலின் சேய் பிள்ளையாம் பிரம்மா ஓதுகின்ற ஆரண தந்தி கிரி வேதங்கள் பூஜிக்கும் செங்கோட்டில் வசிக்கும் ஐயே சுவாமியே. நிலவு கோயில் மதில் மீது தவழ்ந்து செல்வது போன்று காட்சியளிக்கும் உயர்ந்த மதில்களை உடைய ஸ்ரீரங்கத்து கோயிலில் குடிகொண்டிருக்கும் ரங்கநாதனின் பிள்ளையாம் பிரம்மன் ஓதுகின்ற வேதங்கள் பூஜிக்கும் திருச்செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே.
நிலையற்றலையும் மனத்தை உடையவர் மோட்ச வீடு அடைவதற்காக ஆடம்பரமாக வெளிபூஜைகளில் மட்டும் வீணாக காலத்தை போக்குவதால் எந்த பயனும் இல்லை. எந்நாட்டவர்க்கும் இறைவனும் எலும்பு மாலை பூண்டவருமாகிய சிவனாரின் குழந்தையே, செந்தில் துரையே, சமுத்திரத்தின் கண் தத்தம் பெருமையை கூறி ஆர்ப்பரித்து வந்த அரக்கர்களை மாய்த்த கந்தவேளே, நிலவு கோயில் மதில் மீது தவழ்ந்து செல்வது போன்று காட்சியளிக்கும் உயர்ந்த மதில்களை உடைய ஸ்ரீரங்கத்துக் கோயிலில் குடிகொண்டிருக்கும் ரங்கநாதரின் பிள்ளையாம் பிரம்மன் ஓதும் வேதங்கள் பூஜிக்கின்ற திருச்செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே. மீண்டும் செய்யுளை பதம் பிரித்து படித்து பொருள் புரிந்து கொள்வோம். சித்தத் தரங்கத்தர் சித்தி எய்தத் திரிகின்றது என் அர்ச்சித்து அத்தர் அங்கத்தர் சந்ததியே செந்திலாய் ஜலராசி தத்தரம் கத்து அரக்கரைச் செற்ற கந்தா திங்கள் இஞ்சி தத்து அரங்கத்தர் சேய் ஆரண தந்தி கிரி ஐ ஏ.